அருமையான சுவையில் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு evening snacks தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இதில் புரதச்சத்து அதிகமாக இருக்கிறதால பிள்ளைகளுக்கு ரொம்பவுமே ஹெல்த்தியாக இருக்கும். கட்டாயம் ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் ஆகும். ஃபஸ்ட் டைம் நம்முடைய சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோருடைய வீட்டிலையுமே இருக்கக்கூடிய மைசூர் பருப்பு தான் நான் இன்றைக்கி இந்த pakkoda செய்கிறதுக்கு எடுத்திருக்கேன். இதில் அதிகமாக புரதச்சத்து இருக்கிறதால பிள்ளைகளுக்கு கட்டாயமாக உணவில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 2 கப்பு அளந்து எடுத்துக்கோங்க. இது தாராளமாக 7 பேர் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இதை ஒரு 3 தரம் நல்லா தண்ணியில் கழுவி எடுத்துக்க வரலாம். இதில் நிறைய டஸ்ட் இருக்கும். கழுவினதுக்கு பிறகு நாம் இதை மாதிரி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து குறைஞ்சது ஒரு மணித்தியாலத்துக்கு நல்லா ரெஸ்ட்டுக்கு விடணும். அப்போ தான் நமக்கு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு மணித்தியாலத்தால் பருப்பு நல்லா இளகி வந்திருக்கு. இப்போ உங்களுக்கு இதை அரைக்கிறதுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். இதோடு நீங்கள் உளுந்து கூட சேர்த்து செய்யலாம். அப்படி செஞ்சால் 2 மணித்தியாலத்துக்கு வைக்கணும். நான் இன்றைக்கி பருப்பால் மட்டுமே செஞ்சிருக்கேன். இப்போ இதில் இருக்கிற தண்ணியை நல்லா வடித்ததுக்கு பிறகு இதை மாதிரி ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். தண்ணியை நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதிலேயே ஒரு விரல் துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்திருக்கேன். அதோட 4 பூடு சேர்த்திருக்கேன். நீங்கள் பூடு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்க்கலாம். இப்போ இதிலே 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்துக்குமே தேவையான அளவு உப்பு சேர்க்கலாம். சேர்த்து இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைப்படாட்டி கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றலாம். முடிஞ்ச அளவுக்கு தண்ணியை ஸ்கிப் பண்ணி இதை மாதிரி நல்ல ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதிலே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி சேர்த்திருக்கேன். வெங்காயம் சேர்க்கக்குள்ள டேஸ்ட் இன்னுமே நல்லா இருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இருந்தால் அதை கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதிலேயே 1 டேபிள் ஸ்பூன் நச்சீரகம் சேர்த்திருக்கேன். மொறு மொறுப்பாக இருக்கிறதுக்காக சோளன் மாவு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கடலை மாவு கூட யூஸ் பண்ணலாம். டேஸ்ட் ரொம்பவுமே நல்லா இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
உங்களோட குழந்தைகளுக்கு வந்து இதை நீங்கள் செஞ்சு கொடுக்கக்குள்ள ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளுக்கும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கிறதால நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ இதிலே காஞ்ச மிளகாயை நல்லா கட் பண்ணி சேர்த்து இதை மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. காஞ்ச மிளகாய் சேர்க்கக்குள்ள வந்து நல்லா வாசமாக இருக்கும். இப்போ பாருங்கள், pakkoda செய்கிறதுக்கு நம்மளோட மாவு ரெடி ஆகிட்டு இப்போ நாம் இதை பொரிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். இதை மாதிரி ஒரு அகலமான கடாய் எடுத்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இப்போ இதிலேயே தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து ஹை ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. எண்ணெய் நல்லா கொதித்தது மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றினதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட பக்கோடாவை சேர்த்து முடிஞ்ச அளவு நிறைய சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரை பண்ணக்குள்ளே நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணால் தான் உள்ளுக்கு நல்லா வெந்து சாஃப்டாகவும் வெளியே கிறிஸ்பியாகவும் வரும். அப்படி இல்லாமல் ஹை ஃப்ளேமில் வச்சு இல்லைன்னு சொன்னால் வளைச்சி வந்து உங்களுக்கு வேகாமலே நல்லா கலர் சேஞ்ச் ஆயிரும். அப்போ டேஸ்ட்டாக இருக்காது சாப்பிட்றதுக்கு. இதே மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட pakkoda வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்திருக்கு. இன்னும் கொஞ்சமே நல்லா கலர் மாறினதுக்கு பிறகு இதை நாம் எண்ணெயை வடித்து இறக்கி வைக்கலாம். இதை செய்யக்குள்ளே வாசம் வந்து வீடு ஃபுல்லாகவே இருக்கும். செய்ய செய்ய உடனே காலி ஆகிரும். உங்களுக்கு பிளேட் தண்ணி இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து ரொம்பவுமே அட்டகாசமாக இருக்கும். வெயிட் குறைக்கணும்னு நினைக்கிறவையே இதை மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிடாம அடை மாதிரி தோசை கல்லை செஞ்சு சாப்பிடுங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வெயிட்டும் கடகடன்னு குறையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.